அனைவருக்கும் வணக்கம். இது பார்த்திங்கன்னா பரமக்குடி சந்தையில் இறங்குன செம்பரிங்குட்டி, நல்ல பட்டண குட்டி. இது இந்த வாரம் பார்த்திங்கன்னா சந்தையை பொறுத்தளவில் கொஞ்சம் விலைவாசி கம்மியாக தான் இருந்ததுன்னு சொல்லலாம். விலைவாசி செம்பரியை பொறுத்தளவு விலைவாசி ரொம்ப கம்மி, அவ்வளோதான் எதிர்பார்த்த விலைவாசி கிடையாது. இந்த குட்டிலாம் பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஐநூறு தான் தீர்ந்தது. நல்லா பெருங்குட்டிங்க, எல்லாம் பதிமூணு ரூபாய்க்கு வாங்கின குட்டிங்க. ஆனால் விலைவாசி கம்மியாக இருந்ததுனால ஒரே ஒருத்தவங்க தான் வாங்குறதுக்கு வந்திருந்தாங்க. அவங்க மட்டும் தான் விலை வச்சாங்க. மித்தது ஃபுல்லாக சும்மா லோக்கலில் வச்சதுனால விலைவாசி ஒன்றும் ஏறலைன்னு சொல்லலாம். ஆனால் குட்டிங்க ஃபுல்லாக நல்ல குட்டி. இது நாம் கொண்டு வந்த குட்டிங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா அதிகமாக குட்டி இறங்கி இருந்து விற்காம கிடந்துச்சு. நம்ம குட்டியை ரொம்ப நேரம் விற்காம இருந்ததுனால நம்மளால் போய் வெளியில் போய் எங்கேயும் போய் வீடியோ எடுக்க முடியலை. ரொம்ப நேரமாக கடந்து விட்டு போச்சு. இதை காட்டிலும் காலையில் வெள்ளாட்டு இரு கிடா குட்டியாக வெள்ளாட்டம் குட்டி கொண்டு வந்தோம். அதுவும் விற்க முடியாமல் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ரூபாய்க்கு மேலே அதில் ஒரு நட்டம், ஒரு பதினஞ்சு வெள்ளாட்டம் குட்டி வாங்கிட்டு வந்ததில். இதெல்லாம் இப்போ நல்லா நோன்பு கிடா. இப்போ வர நோன்பு வந்த வர ஆரம்பித்தோடனே இந்த மாதிரி கிடாய்கள் தான் ஃபுல்லாக இறங்குறது. பொடி குட்டிகள்லாம் அதிகமாக இறங்குறதில்ல. இந்த மாதிரி நல்லா பெருங்கிடாய்களாக இறங்குது. கிடாயெல்லாம் இந்த மாதிரி பல்லு சேர்ந்தது. அதே மாதிரி ரெண்டு பல்லாக இருந்துச்சுன்னா இருபதாயிரரூவா, இருபத்தி ரெண்டாயிரரூவா அந்த மாதிரி தெரியுது. இந்த கிடாலாம் பார்த்திங்கன்னா பதினேழு ரூபா கரையது கேட்டாப்புல, அவங்க விடலை. ரெண்டு மோளை கிடா இருந்துச்சு, கொஞ்சம் ஒச்சமான குட்டிங்க இருந்துச்சு. நோன்பு பொறுத்தவரை ஒச்சமாக இருந்தால் அந்த குட்டியை வாங்க மாட்டாங்க. ஒச்சம்னா அந்த கொம்பு உடஞ்சது, காது அறுந்தது, அந்த மாதிரி ஏதாச்சும் அடிபட்டு இருந்தது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அவங்க நோன்புக்கு வாங்க மாட்டாங்க. அதனால் வந்து இதெல்லாம் கொஞ்சம் கீழே தான் கேட்டாங்க. இந்த மோளை கிடா அந்த மாதிரி கிடாயெல்லாம் அவங்க நோன்புகளுக்கு வெட்ட மாட்டாங்க. அது வந்து ஒச்சம்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த மாதிரி குட்டிங்கள் விலைவாசி கொஞ்சம் கீழே தான் கிடக்கும். இதே வந்து நல்லா இருந்தது அப்படின்னா இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தஞ்சி ரூபாய்க்கு சொல்லி கொடுக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி நேரத்தில். மித்த நேரத்தில் அந்த கிடா வாங்கினோம்னா பதினஞ்சு, பதினாலு அந்த மாதிரி தான் வாங்குவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த நோன்பு வர்றதுனால கிடா ஃபுல்லாமே கொஞ்சம் மேலே தான் நிற்கும். ஏன்னா அந்த மாதிரி கிடா கிடாய்களை தான் கறிக்கடையில் இருப்பாங்க. அவங்களும் கொஞ்சம் வீட்டு வேலையும் கொஞ்சம் பார்வையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறக்காண்டி வாங்குவாங்க. கிடா ஃபுல்லாமே இந்த சூப்பர் கிடா, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் கிடாயெல்லாம் நல்ல கிடாயாக இருந்துச்சு, நல்லா அழுத்தமான கிடா இருந்துச்சு. சந்தையை பொறுத்தளவு குட்டி கொஞ்சம் இறக்கம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் விலைவாசி இல்லாதனால கொஞ்சம் அதே மாதிரி இருந்தது. அதிகமான குட்டி இறக்கம் இல்லை. நோன்பு கிடாய்கள் அதிகமாக இறங்குச்சு. நல்ல குட் நல்ல கிடாய்கள் நல்ல விலைக்கு விற்றுச்சு. இருபது ரூபா, பத்தொம்பது ரூபா அந்த மாதிரிலாம் விற்றுச்சு. ரெண்டு பல்லு கிடா குட்டிங்கெல்லாம் கொஞ்சம் நல்ல விலைக்கு தான் விற்றுச்சு. ரெண்டு கிடாலாம் பார்த்தேன் முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்றாங்க. நல்ல கிடா, நல்லா அழுத்தமான கிடாயாக இருந்துச்சு. ஒரு கருங்கிடாயும் ஒரு இதே மாதிரி பட்டண கிடாய். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரத்து பட்டண கிடாய்ன்னு சொல்லுவாங்க. எங்கிட்ட உள்ள கிடாய்கள் அது ஃபுல்லாமே ஆட்டில் கிடந்ததா இல்லை நோன்பு நோம்புக்காண்டி வளர்த்ததா இருந்தால் ஆனால் அந்த ஃபுல்லாக ஆட்டில் கிடந்த கிடாயாக தான் இருக்கும். அந்த வளர்த்த வளர்ப்பு கிடா மாதிரி தெரியலை. வளர்ப்பு கிடா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நேரங்களில் பார்த்து கொண்டு வந்து விற்பாங்க. அந்த நோன்பு டயத்தில் இந்த மாதிரி கிடாய்கள் கொஞ்சம் மேலே ஏறி கொஞ்சம் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் அந்த நோன்பு முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி இந்த கிடாய்களுக்கெல்லாம் விலைவாசி இருக்காது, அவ்வளோ இறங்கவும் செய்யாது. அந்த ஒரு ரெண்டு வாரத்துக்கு கொஞ்சம் இந்த மாதிரி கிடாய்கள் அதிகமாக இறங்கும். வடமொழி சந்தையை பொறுத்தவரை இந்த மாதிரி கிடா தான் அதிகமாக இறங்குச்சு. இறங்குனது ஃபுல்லாக அப்படி கிடா தான் அதிகமாக இறங்குச்சு. பொடி கிடாய் இறங்கலை. அவங்க பார்த்திங்கன்னா பதினேழு பதினாறு ரூபா கிரயத்தில் அவரும் போட்டுட்டு இருந்தார். ஆனால் வாங்கலை.
பதினேழு ரூபா கரைய முடிய போனார். ஆனால் அவங்க விடுற மாதிரி தெரியல. நம்மளும் கொஞ்சம் குட்டி அதிகமாக நமக்கு இந்த டைம் விற்காத கொஞ்சம் நட்டப்பட்டதுனால அதிகமாக நம்ம போய் எதையும் போய் எடுக்க போக முடியலை, வீடியோ எடுக்க முடியல. குட்டி வேறு விற்காம கிடந்தது. ஆனால் குட்டியை பார்க்க முடியாது இருந்தது. அதனால் வந்து நம்ம குட்டி இறக்கி பக்கத்தில் கிடந்த கிடா, அதனால் வீடியோ போடணும் சொல்லிக்காண்டி இந்த குட்டிங்களை எடுத்தோம். நம்மளும் குட்டிகள் அதிகமாக கொண்டு வர்றோம் சந்தைக்கு கொண்டு வர்றதுனால நம்ம எதையும் போய் வெளியில் போய் எடுக்க முடியலை. அதனால தான் போகலை, போய் எடுத்து அலைஞ்சு எடுக்க முடியாமல் போச்சு. அது மாதிரி ஆடு பொட்டை ஆடு கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த வாரம் விற்றுச்சு. செம்பறி ஆடு பொட்டை ஆடு கொஞ்சம் ஓரளவுக்கு விற்றுச்சு. மித்த கிடாய்களோ குட்டிகளோ அந்த அளவுக்கு எதுவும் விற்கலை. பெட்டை ஆடுகள் கொஞ்சம் ஓரளவுக்கு விற்றுச்சு. அஞ்சு ரூபா கரைய ஆடு ஆறு ரூபா அந்த மாதிரி கரையத்துக்கு விற்றுச்சு. நல்லா கறிக்கட்டான ஆடு பத்து ரூபா பதினோரு ரூபா முடிய கூட விற்றுச்சு.
கேளுங்கண்ணே.
ஆனால் பார்த்திங்கன்னா கிடாய்கள் அந்த அளவுக்கு எவ்வளோ.
அண்ணே அண்ணே நான் வாங்கி இருந்தால் கொடுத்துருவேண்ணே.